இன்றைய பெண்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? கர்ப்பப்பை பிரச்சனைக்கும் குழந்தையின்மை பிரச்சனைக்கும் கர்ப்பப்பையில் தேங்கி இருக்கிற நச்சுக்கள் தான். இந்த நச்சுக்கள் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய junk food, colouring food, cool drinks, எதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் அதிகமாக இருக்கோ அத்தனை உணவுகள்லையுமே நச்சுத்தன்மை அதிகமாக இருக்குங்க.
என்னோட குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஸோ அது எதனாலன்னு கண்டுபிடிக்கிறப்போ ஒரு தாயோட கர்ப்பப்பையில அந்த அம்பிலிக்கல் கார்டுன்னு சொல்லுவாங்க, அதுல ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தாங்க. அதுல பிளட் எடுப்பாங்க, அதுல ரிசர்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட் படி அந்த அம்பிலிக்கல் கார்டில் இருக்கிற பிளட்ல 270 கெமிக்கல் வரைக்கும் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ தாயோட கர்ப்பப்பையே சுத்தமா இல்லை அப்படிங்கிற உண்மை எனக்கு 2005 புரிய ஆரம்பிச்சது. அந்த 2005 நான் அமெரிக்கால இருந்தேன். அப்போ இந்த உண்மை தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்பவே ஷாக்கா இருந்தது. ஏன்னா என்னோட குழந்தைக்கே உடம்பு சரியில்லாம இருந்தது. ஸோ ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு